one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு விதமான இந்த ஜோதிட ரீதியாக விழிப்புணர்வு வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணி போடுறவங்களும் இருக்காங்க, நம்மளை வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட் போடுறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு அடிப்படையில் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி வந்து கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி தொடர்ந்து ஒரே கேள்வியை கேட்டுக்கிட்டு போகிறதில்ல. அவங்க வந்து முறைப்படி நம்ம ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி என்னன்னு கேட்டுட்டு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே நம்ம அந்த பதிலை சொல்ல போகிறோம். அவங்க கேட்டிருக்கிற கேள்வி வந்து வைநாசிக நட்சத்திரத்தை பற்றி கேட்குறாங்க. வைநாசிகம் அப்படின்னா என்னங்கிறத நம்ம திரும்ப பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய சந்தேகத்துக்கு முன்னாடி நாம் சில விளக்கங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த விளக்கங்களை சொல்லிவிட்டு நாம் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். பொதுவாக வந்து திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து 10 பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமாக நீண்ட காலமாக புழக்கத்தில் இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறது வந்து வெறும் நட்சத்திர பொருத்தம். பெண்கள் வந்து வீட்டில் இருந்த காலகட்டங்களில், ஆண்கள் மட்டுமே வேலை செய்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வழங்கணுங்கிறதுக்காக பெண்ணோட நலன் கருதி பெண்ணோட நட்சத்திரத்திலேருந்து எல்லாத்தையும் வந்து தீர்மானித்து பார்க்குறது தான் அந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறதுல. இந்த 10 பொருத்தத்தில் அந்த 10 பொருத்தத்தை தாண்டி அதை துணை விஷயங்களாக சிலவற்றை சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த வைநாசிக நட்சத்திரம் அப்படிங்கிறது. வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நட்சத்திரம், இப்போ உங்களுடைய நட்சத்திரம் வந்து அஸ்வினி அப்படின்னு வச்சிங்கன்னா, அஸ்வினிலேருந்து கரெக்டாக 22வது நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருவோண நட்சத்திரம் வரும். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இந்த திருவோண நட்சத்திரத்தில் ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வைநாசிகம். வைநாசிகம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட வதைத்தல் அப்படின்னு பேர். வதைத்தல் தான் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒருத்தங்களை வாட்டி வதைக்கிறது தான் வதைத்தல். அப்போ இந்த 22வது நட்சத்திரத்தை ஒரு பெண்ணுக்கு சேர்த்து வச்சோம்னா, ஒரு பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து 22வது நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய ஒரு ஆணை சேர்த்து வச்சாலும், அல்லது ஒரு ஆணோட நட்சத்திரத்திலிருந்து அதுலேருந்து 22வது நட்சத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை சேர்த்து வச்சாலும் அவங்களுக்குள்ள அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில் போகாது. எதுக்கெடுத்தாலும் சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கண்ணாபின்னான்னு பேசிப்பாங்க, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அதனால் இந்த 22வது நட்சத்திரம்ங்கிறது வைநாசிக நட்சத்திரம் அப்படிங்கிறது பல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாமெல்லாம் சொல்கிறதில்ல. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பார்க்கும்போது யார்கிட்ட போனாலும் சரி, சென்னையிலே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ஒன்றுமே கிடையாது, ஒரு வெத்தலை பாக்கும் வாழைப்பழத்தையும் வாங்கி வந்து வச்சு 100 ரூபா 200 ரூபா அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே பார்த்துட்டு பொருத்தம் 10 பொருத்தம் 8 பொருத்தம் ஓகேன்னு எழுதி கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. இந்த பொருத்தத்தை இப்போ பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஜோதிடத்தில் நிறைய விழிப்புணர்வு வந்துடுச்சு. வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒத்து வரவே வராது. ஏன்னா நட்சத்திரம்ங்கிறது 10 பொருத்தம். 10 பொருத்தம்ங்கிறது ஒரு நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா 100 மார்க் மொத்தம், இதில் 10 மார்க் மட்டும் வாங்கினா பாஸ் பண்ண முடியுமா? குறைந்தபட்சம் 35 மார்க் வாங்கினா தானே பாஸு. வெறும் 10 மார்க்கில் பார்த்துட்டு இதில் 7 ஓகே 8 ஓகேன்னு எப்படி சரி வரும்? அதனால் வெறும் நட்சத்திர பொருத்தங்களை பார்க்கும்போது இந்த வைநாசிக நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பார்ப்பாங்க. இப்போ நட்சத்திர பொருத்தமே நம்ம தவறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இதை எப்படி நம்ம இன்றைக்கி கணக்கில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது நாம் என்ன சொல்லியிருக்கோம்னா, திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்போது நட்சத்திர பொருத்தத்தை ஒரு பக்கம் நீங்கள் வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி ஜாதக பொருத்தத்தை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது எப்படின்னா, இரண்டு பேருக்கும் முதல்ல ஆயுள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத கணிக்கணும். ஆயுளுங்கிறது நம்ம கணிக்க முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல உலகியல் ஜோதிடம்லாம் வேலை பார்க்கும். ஒரு ஊரில் பூகம்பம் நடக்கும்போதோ இல்லை சுனாமி மாரி பேரழிவுகள் ஏற்படும் போதோ அந்த பகுதியை சேர்ந்த பல உயிர்கள் வந்து பலியாகுது இல்லை. அதனால் இருந்தாலும் ஒருவருடைய ஜாதக அடிப்படையில் அவங்களுடைய ஆயுள் வந்து உத்தேசமாக கணிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதை கணிக்கிற ஜோதிடர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி முதல்ல கணிக்கணும். குறைந்தபட்சம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு 60 வயசுக்கு மேலே வாழ்வாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அதை சேர்த்து வைக்கணும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆயுளை கணிக்க தெரியாதவர்கள் யாரும் திருமண பொருத்தத்தை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தாங்கன்னா அவர்களுடைய சாபம் அத்தனையும் அந்த ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு தான் வந்து சேரும். அதனால் ஆயுள் பொருத்தம் முதல்ல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு ஆயுள் இருக்கா, ஒரு 60 வயசுக்கு மேலே இருந்தால் கூட அது பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது, இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த குழந்தை பாக்கியம் இருக்கான்னு ரெண்டாவது பார்க்கணும். எவ்வளோ நாள் வரைக்கும் குழந்தை இல்லாத குடும்பங்கள் வந்து பல இடங்களில் பிரச்சனை இருக்குல்ல. பல்வேறு பிரச்சனை உள்ள குடும்பங்களில் கூட குழந்தைகளோட எதிர்காலம் கருதி கணவனும் மனைவியும் ஒத்துமையாக இருக்க வேண்டிய சூழலுக்கு வராங்கல்ல. அதனால் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்க்குறது ரெண்டாவது பொருத்தம். மூணாவது பொருத்தம், இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் வைக்கும்போது இவங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய திசா புத்திகளில் விவாகரத்து ஆகக்கூடிய திசா புத்திகள் வருகிறதா அப்படின்னு பார்க்கணும். விவாகரத்து நடக்கக்கூடிய திசா புத்திகள் வந்ததுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்து அதையும் பொருத்தத்தையும் பார்த்து முடிக்கணும். நாலாவதா, ஆணுக்கு வருவாய் இல்லைன்னா பெண் வந்து அந்த வருவாயை ஈட்டி தரக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்போ இல்லை சொத்து சுகங்களோ இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு பேரும் ஓரளவு வருவாய் ஈட்டினா தான் அந்த குடும்பம் வந்து ரன் பண்ண முடியும். அப்போ தான் குழந்தைகளை படிக்க வைக்க முடியும், எல்லா செலவுகளையும் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த 4 பொருத்தத்தை பார்த்துட்டு தான் நட்சத்திர பொருத்தமோ என்ன பொருத்தமோ அதை எப்படியாவது பார்த்துங்க அப்படிங்கிறத நாம் விட்டுட்டோம். அதனால் நாம் வந்து ஏன் இந்த வைநாசிக நட்சத்திரத்தை பற்றி பேசணுன்னா, மலேசியாவை சேர்ந்த ஒரு பெண், நான் பேரை குறிப்பிட விரும்பலை, அவங்க வந்து நமக்கு மெசேஜாகவே அனுப்பிச்சு இதை வந்து விளக்குங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த விளக்கத்தை வந்து நாம் சொல்கிறோம். வைநாசிகம் நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரம் நம்ம நட்சத்திரத்துலேருந்து சொல்கிறோம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கும் இல்லையா? அந்த 4 பாதத்தில் கரெக்டாக 88வது பாதம், உங்களுடைய நட்சத்திரம் வந்து எத்தனாவது பாதம்னு எடுத்துக்கோங்க, அதுலேருந்து 88வது பாதம். அப்படி பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தோட 3ஆம் பாதமும் 4ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இப்படி வரும்போது 88வது பாதம் வந்து கரெக்டாக வந்து வைநாசிக நட்சத்திரத்தோட பாதம் அப்படின்னு நம்ம ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த வைநாசிக நட்சத்திரம் 22வது நட்சத்திரத்தை பார்த்து பார்க்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கூட இந்த 22வது நட்சத்திரம் இப்போ வந்து அஸ்வினிக்கு திருவோணம் 22வது நட்சத்திரம்னா திருவோணத்துக்கு அஸ்வினி வந்து 7வது நட்சத்திரம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு தாராபலம் அப்படின்னு சொல்கிறோம்ல, நட்சத்திர தாராபலமும் இந்த வைநாசிக நட்சத்திரத்துக்கும் உள்ள விளக்கத்தை தெளிவாக சொல்ல சொல்லி அந்த மேடம் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம சொல்லும்போது என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, தாராபலம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். திருமணம் பார்க்கும்போதோ இல்லை நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதோ ஒரு நல்ல நாள் குறிக்கும்போது நம்ம நட்சத்திரத்துக்கு இது தாராபலம் நாளா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 2, 4, 6, 8, 9வது நட்சத்திர வரிசை வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு தாராபலம்னு எடுத்துட்டோம். அப்போது இந்த இடத்துல பார்க்கும்போது 22வது நட்சத்திரம் நம்ம நட்சத்திர கணக்குப்படி 4வது தாரா வரிசையில் வந்துடும். அப்போ அது வந்து தாராபலன் உள்ள நட்சத்திரம் தானே, அதை எப்படி வந்து வைநாசிக நட்சத்திரம்னு ஒதுக்க முடியுங்கிறது அந்த மேடம் கேட்டிருக்கிற கேள்வி தான். நல்ல கேள்வி தான். இப்போ நாம் வந்து இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் தாராபலன் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது வந்து தாராபலன் நட்சத்திரம் தான். தேவையான நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே பார்த்து நான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா இப்போ நாம் ஒரு 4 பொருத்தத்தை சொல்லிட்டு தான் இதை சொல்கிறோம். திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்போது எனக்கு வந்து மற்ற பொருத்தம்லாம் தேவையில்லை, இந்த 10 பொருத்தம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே நான் பார்த்து திருமணம் பண்ணி பண்ணால் அந்த வைநாசிக நட்சத்திரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எங்களுடைய கணக்குப்படி நாங்கள் வந்து இந்த வெறும் நட்சத்திர பொருத்தத்தை வந்து கடைசியாக தான் வச்சுருக்கோமே தவிர மேஜர் பொருத்தமாக வைக்கிறது இல்லை. அதனால் வைநாசிக நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள்ளே இல்லாமல் இருந்தால் கூட வைநாசிக நட்சத்திரத்தில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த மணமகனும் மணமகனும் தான் வந்து குடும்பத்தில் நல்லா இல்லாமல் இருக்காங்களா, அவங்க மட்டும்தான் கஷ்டப்படுறாங்களா, பிரிஞ்சு போகாமல் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் கிடையாது. எந்த நட்சத்திரத்தோட தாராபல நட்சத்திரத்தை சேர்ந்தாலும் சரி, வசிய பொருத்தமுள்ள ஜாதகங்களை சேர்த்தா கூட சரி, பிரச்சனைகள்ங்கிறது எல்லா குடும்பங்கள்லையும் இருக்க தான் செய்யும். அப்போ தாராபலன் அப்படின்னு வரும்போது வைநாசிக நட்சத்திரத்தை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வைநாசிக நட்சத்திரத்தை தான் பார்ப்பேன்னா நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்க வேணாம். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்குறவங்களுக்கு, இன்னைய வரைக்கும் அதை பிடிச்சிட்டு நிற்கிறவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா, அதனால் அவங்க வைநாசிக நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம். திருமண பொருத்தம்னு வரும்போது நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த 4 முக்கியமான பொருத்தங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைநாசிக நட்சத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க, வேறு எந்த நட்சத்திரத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஜாதக அமைப்புகளுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை வச்சு தான் திருமண பொருத்தம் பார்க்கணுங்கிறது நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம். இந்த அடிப்படையில் எத்தனை பேர் பார்க்குறாங்களோ பார்க்கலே தெரியாது. கண்டிப்பாக நம்ம நிகழ்ச்சியில் வந்து திருமண பொருத்தம் குறித்த சில விளக்கங்கள் தான் சொல்கிறோமே தவிர நாமளும் பெரும்பான்மையாக நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்குறதில்ல, குறிப்பாக திருமண பொருத்தமும் பார்க்குறதில்ல. இருந்தாலும் ஒரு நேயர் கேட்டிருக்கிற கேள்விக்கு, ஏன்னா அவங்க கேட்டிருக்கிற கேள்வி தெளிவாக கேட்டிருக்கிறதுனால இந்த விளக்கத்தை நம்ம சொல்லி முடிக்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.